வணக்கம். மிதுன ராசி புத்தி கூர்மையும் அறிவார்ந்த சிந்தனைகளையும் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு ராசியாதிபதி 7ஆம் இடத்துலேயே புதனோட, அதாவது குருவின் வீட்டிலேயே மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். எப்பயுமே ராசியாதிபதி ராசியை பார்த்தாவே அந்த ராசிக்குன்னுடைய கிட்டத்தட்ட 90% நன்மைகள் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. இந்த அமைப்பில் வந்து இந்த ராசிக்கு இந்த மாத கிரக நிலைகள் மிகவும் சிறப்பாக அமையுதுங்க. 9ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும், அதாவது சுக்கிரனும் சனியும் அமர்ந்திருப்பதும் மிகவும் சிறப்பான அமைப்புங்க. அப்போ உங்கள் பாக்கியஸ்தானம் வலுவாகுது. இப்பேற்பட்ட மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானம் மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாக தான் அமையுதுங்க. இப்போ இந்த கிரக சூழ்நிலைகளை உங்களுடைய புத்தி கூர்மையும் வந்து மிகவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 மடங்கு நல்ல விதமாக வேலை செஞ்சு உங்களுக்கு லாபங்களை பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். இந்த மாதத்தில் வந்து 2ஆம் இடத்துல செவ்வாயும், 7ஆம் இடத்துல புதன் பகவானும், 9ஆம் இடத்துல சுக்கிரன் சனியும் அமர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக அமைஞ்சிருக்குங்க. என்ன உங்களுக்கு வந்து இது நாள் வரை இருந்து வந்த தொழில் போட்டிகள் விலகக்கூடிய அருமையான தன்மைங்க இந்த தன்மை. இந்த கிரகநிலை அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் போட்டிகளை உங்களை சுக்குநூறாக பண்ணிடுங்க. அப்போ வந்து நீங்கள் தான் இந்த அதாவது தொழில் செய்யக்கூடிய உங்களுடைய ராசியில் தான் மேலோங்கி நிற்கக்கூடிய அருமையான கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் தொழில் போட்டிகளை ஈஸியாக எதிர்கொள்ள முடியாது. அதுலேயும் சில சங்கடமான சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா தனஸ்தானத்தில் வந்து செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு, அவர் வந்து நீசமாயிருக்காரு. அதே பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு குருவின் அமைப்பு இருக்குது. 12ஆம் இடத்துல குருவின் இணைப்பு இருக்கிறது உங்களுக்கு வந்து வீண் விரைய செலவுகளை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அப்போது செலவுகளை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணுங்க. அப்போ வந்து வீண் செலவுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் தனஸ்தானம் வலுவிழந்திருக்கு, 12ஆம் இடம் வலுவாக இருக்குன்னா உங்களுக்கு வந்து கட்டாயமாக உள்ளூரை விட வெளியூர்லேருந்து கிடைக்கக்கூடிய ஆர்டர்களும் அதன் மூலியமான லாபங்களும் பன்மடங்கு பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை தாங்க இந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்போ கட்டாயமும் உள்ளூர் ஆர்டர் எடுக்காதீங்க இந்த மாதம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு ஆர்டர்கள் எடுத்தீங்கன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. ஓகே சார், 2ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, 3ஆம் இடத்தை சுக்கிரனே வலுவாக பார்க்குறாருங்க. அப்போது உங்களுடைய அக்கா, அதாவது இளைய சகோதர ஸ்தானம் மிகவும் வலுவாக இருக்குங்க. அப்போது உங்களுடைய லாபங்களும் ஆகட்டும் உங்களுடைய தைரியஸ்தானம் மிகவும் வலுவாகுது. அப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய தைரியமான முடிவுகள் சார், தைரியமான முடிவுகள் என்னென்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா சார், ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு அதாவது குறைந்த காஸ்டில் இருக்கிற ஷேரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. யாருமே இன்வெஸ்ட் பண்ணாத ஒரு ஷேரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது அது வந்து தைரியமான முடிவு இல்லைங்களா? அப்போ அந்த தைரியமான முடிவு எடுக்கும்போது அந்த ஷேர் உங்களுக்கு வந்து லாபங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்புங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அதாவது சின்ன முதலீட்டில் அதிக லாபம் எடுக்கக்கூடிய புத்தி கூர்மையான விஷயங்களில் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் பெருகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரிகள் சகோதரன் போன்ற விஷயங்களில் இது நாள் வரை இருந்து வந்த சங்கடங்களும் விலகுதுங்க. சார், என் தம்பி தங்கச்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா என்னை விட்டு கருத்து வேற்றுமைகள் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. அதெல்லாம் இந்த மாதம் விலகுதுங்க. எஸ், ஏன்னா வந்து செவ்வாய் வந்து நீசமாக இருந்தாலும் அவர் வந்து சந்திரனோட வீட்டில் தான் நீசமாக இருக்கார். அதே மாதிரி மூணாம் இடம் வந்து மிகவும் வலுவாதுங்க. அது சுக்கிரனோட பார்வை சூரியனும் மிகவும் சிறப்பாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து உங்களுடைய இளைய சகோதரன் மூலிமா இருந்து வந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷங்கள் மேலும் அதன் மூலிமா லாபங்களும் அவங்க கொடுக்கக்கூடிய சில ஐடியாக்கள் உங்களுக்கு வந்து மிகவும் அருமையாக ஒர்க் அவுட் ஆகி அதன் மூலியமா லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக தொழிலில் முதலீடு பண்ணலாம். வேலை அமைப்பு, வேலையில் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகுதுங்க. ஏன்னா ஆறாம் இடத்து சுக்கிரன் வந்து இதுவரையும் வந்து எட்டாம் இடத்துல இருந்தார். அது வந்து ஒரு மாதிரி நெகட்டிவான அமைப்புங்க. இப்போ அந்த அமைப்பு அப்படியே மாறுது. ஆறாம் இடத்துக்கு அதிபதி நீசமாயிருக்கார். ஆறாம் எட்டு அதிபதி நீசமாகிறது தவறுங்க. ஆனால் அவர் வந்து தனஸ்தானத்திலேயே வந்து நீசமாயிருக்கார். அப்போ தனஸ்தானத்தில் நீசமாகும்போது வேலையில் இருந்து வந்த லாபகரமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் ஆகுது. நெகட்டிவ் ஆகுதுன்னா அதனால் நிறைய சங்கடங்கள் வந்துடுமா சார்? இல்லை, வேலையில் கவனம் தேவை, தொழில் கவனம் வேண்டும். வேலைக்கு போகிறவங்க மட்டும் கட்டாயமும் கவனம் செலுத்தக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இந்த வேலையில் வந்து வேலை ஏன் வந்து நெகட்டிவாக போகுதுன்னா, அதாவது ஆறாம் அதிபதி நீசமாகிறது ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய குறைவான அமைப்புகளில் வந்து சில எமோஷனலான முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் வந்து வேலையில் வந்து சில தொய்வுகளை வந்துடுங்க. அதனால் நீங்கள் வந்து வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். பெருசாக வந்து நெகட்டிவ் ஆயிராதுங்க, பெரிய லாஸ் ஆயிராது. இருந்தாலும் வேலையில் சங்கடங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அந்த அமைப்பை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வேலையில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. திருமணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடம் அருமையாக இருக்குங்க. ஏழாம் இடத்துல சிறப்பான கிரகங்கள், ராசியாதிபதியே ஏழாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு வந்து உங்களுடைய புத்திசாலியான மனைவியினுடைய சொல் பேச்சை கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் லாபங்கள் பெருகும். லாபங்கள் பெருகி நஷ்டங்கள் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்திலும் உங்களுக்கு இது நாள் வரையும் இருந்து வந்து சங்கடங்கள் விலகுதுங்க.
நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரை நீங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருந்தீங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஏதோ ஒரு எடுப்பார் கைப்பிள்ளைங்கிற மாதிரி என்னுடைய சப்போர்ட்டுக்கு மட்டுமே என்னை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அப்படியே டோட்டலாக விலகுதுங்க. ஏன்னா இங்கே ராசியாதிபதியே 7ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கிறது நண்பர்கள் விஷயத்தில் நல்ல அருமையான சாதகமான சூழ்நிலை மாறுது. அப்போ தாராளமாக நண்பர்களை நம்பி நீங்கள் தொழில் ரகசியங்களை அவர்கிட்ட சொல்லலாம். வேலையில் இருக்கக்கூடிய சில சங்கடங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கலாம். அது உங்களுக்கு வந்து மிகவும் ஆறுதலாக இருக்கும். நண்பர்கள் கட்டாயம் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்பட்டு உங்களுக்கு ஒரு நல்ல அறிவுரையை வழங்கக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த மாதம். சரிங்க சார், திருமணம் ஓகே. காதல் விஷயத்தில் சில சங்கடங்கள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் 7ஆம் இடத்தை வந்து சுபத்துவமான கிரகங்கள் தொடர்பில் இருந்தாலும் 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிற அமைப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சில நெகட்டிவ்களை தான் கொடுக்குதுங்க. இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஈஸியாக டேக்கிள் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக யாராவது ப்ரப்போசல் அப்படி இப்படின்னு வரும்போது நீங்கள் கொஞ்சம் அதை யோசனை பண்ணி ஒரு தடவைக்கு இரண்டு தடவை பரிசீலனை பண்ணி தான் நீங்கள் வந்து ஒத்துக்கணும். ஏன்னா வந்து அந்த மாதிரி கிரக சூழ்நிலைகளை தான் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் திருமண விஷயம் வந்து மிகவும் பாசிட்டிவாக இருக்குங்க. திருமணம் வந்து கட்டாயம் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாகட்டும் லவ் மேரேஜ் ஆகட்டும் உங்களுக்கு வந்து மிகவும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகள் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்திலே அமைஞ்சிருக்கார். சுக்கிரன் மிகவும் வலுவாக உட்காந்துருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தையே சிறப்பாக பார்க்குறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாவது குழந்தைக்கு உண்டான அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குது. சார் எனக்கு முதல்ல வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு, ஆண் வாரிசுக்காக இரண்டாவது கன்சீவாக இருக்காங்க. கட்டாயம் நல்ல உங்களுக்கு ரிசல்ட்டுங்க. அதாவது ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இரண்டாவது குழந்தைக்கு உண்டான அனைத்து அமைப்புகளும் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம். அப்போ வந்து எனக்கு சார் குழந்தையே இல்லை சார், கட்டாயம் உங்களுக்கு குழந்தை இருக்கும். ஏன்னா இங்கே குரு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வீட்டிலேயே மிகவும் சிறப்பாக உட்காந்துருக்காரு. அது 12ஆம் இடத்துல உட்கார்றது. அவர் வந்து கட்டாயம் தன்னுடைய 7ஆம் பார்வையை 6ஆம் இடத்தையே மிகவும் சிறப்பாக பார்ப்பார். அப்பா வந்து உங்களுக்கு வந்து குழந்தைகள் அமைப்பு, அதாவது ஏதோ ஒரு வைத்திய முறையை வந்து நல்ல வைத்திய முறையை காட்டி கொடுப்பார். அப்போ வந்து இந்த வைத்தியம் நீங்கள் எடுத்துக்கும் போது கட்டாயம் நல்ல குழந்தைகளுக்கு உண்டான அமைப்பு சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த மாதம். சொத்து வாங்கலாமா சார்? கடன் அடையுமா சார்? கடனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் வந்து வலுத்துருச்சுங்க. இந்த மாதம் வந்து 6ஆம் அதிபதியும் வந்து 10ஆம் இடத்துலயே இருக்கார். தொழிலுக்குண்டான கடன் நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. அது வந்து மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா தொழில் பண்ணுறதுக்கு கட்டாயம் முதலீடு தேவை. முதலீடுக்கு நம்ம வந்து வெளியே தான் நம்ம கடன் வாங்கி ஆகணும். அது வந்து உங்களுக்கு நல்ல சுப கடனாக அமைக்கக்கூடிய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அப்போ தொழில் ரீதியாக கடன் நீங்கள் தாராளமாக வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாம். கட்டாயம் தொழில் வந்து மேம்பாடு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க இந்த அமைப்பு.
அப்போ வந்து தினம் உங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஒரே சூழ்நிலை வந்து இதில் வந்து நோய் தொந்தரவுகள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்காகட்டும், உங்கள் குழந்தைகளுக்காகட்டும், உங்களுடைய பேரண்ட்ஸு, உங்களுடைய மனைவி, அந்த மாதிரி அமைப்பில் வந்து நோய் தாக்கம் இருந்ததுன்னா அது வந்து உங்களை பாதிக்கும். அதனால் செலவுகள் அதிகமாகும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் அப்பப்போ வந்து வைத்திய முறைகளை வந்து மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அப்பப்போ நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவு கொடுக்கக்கூடாத ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். அப்போது வீண் செலவுகள்ங்கிறது நோய் தொந்தரவுகள் மூலியமாக இருக்கும். அதை நீங்கள் ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டா இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு சார். சார் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல விதமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் கட்டாயம் பரிசீலனை செஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில் தான் உங்களுடைய லாபமாகட்டும் நஷ்டமாகட்டும் நடக்கும். அப்போ தசாபுத்திகள் நல்லா இருக்கும்போது நீங்கள் தாராளமாக கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அதுக்குண்டான அமைப்பை உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு கட்டாயம் என்னுடைய நம்பரை கீழே இருக்குது. அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதை நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல மாதம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம் மிதுன ராசிக்கு. நன்றி, வணக்கம்.